நிறுத்து நிறுத்து நிறுத்து, கவலைப்படாதீங்க, வாங்க வாங்க, நீங்க தான் எதிர்கால எம்எல்ஏ, வாங்க வாங்க. மாப்பிள்ள, இவரு நம்ம தொகுதியில நிக்கிறாரு.
இதே தொகுதியிலையா இவரு மணிக்கிறாரு?
ஆமா, இவரு கழுத, இவரு கழுத சின்னத்துல நிக்கிறாரு.
சரி, அதுக்கு நாலு கால் தானே, அட்ஜஸ்ட் பண்ணி போட்டலாம். நம்ம கண்டிஷன்லாம் சொல்லிட்டியா?
எல்லாம் சொல்லிட்டேன்.
எல்லாம் சொல்லிட்டாருங்க, நானும் ரெடியா வந்திருக்கேன். இந்தாங்க புடிங்க பணத்தை.
அத்த புடிச்சுக்கலாம், அது எங்க ஓடியா போட போகுது. சரி, நீங்க போங்க.
அப்போ ஓட்டெல்லாம் ஞாபகம் இருக்கட்டும்.
கைத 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 கைத,
யாரும் மறந்துடாதீங்க. கழுத சின்னம். வணக்கம்.
அங்கேயும் தான் கூப்பிடுறாரு, ஏன் தான் கூப்பிடுறாரு?
அதான் பழகி போச்சு.
தம்பி, இருக்கிறதா ஆளுக்கு ஒரு ஓட்டு. இப்போ நீங்க ரெண்டு பேரும் கையிலயும் பணம் வாங்கிக்கிறீங்க. நான் யாருக்குன்னு ஓட்டு போடுவேன்? அதான் யோசனை பண்ணி நினைக்கிறேன்.
நீ முதல்லயே யோசிச்சிருந்தா இவன்லாம் எலெக்ஷனுக்கு வந்திருப்பானா? நீ ஏன் யோசிக்கிற? அதெல்லாம் என்னண்ட விடு. உனக்கு பாத்ரூம் வேணுமா வேணாவா?
வேணும்.
ரெண்டு பேர் வந்தா அண்ணன் ஆம்பளை ஒரு பாத்ரூம், பொம்பளைக்கு ஒரு பாத்ரூம்.
அண்ணே, ஒண்ணுக்கு பேசல கொஞ்சம் இறக்கி கட்ட சொல்லுங்களேன். தலைக்கு மேல இருக்குதுன்னு எச்ச கூட துப்ப முடியலண்ணே.
நீ கவலைப்படாத, குழந்தைங்களுக்கு ஒரு பாத்ரூம் கட்டிடலாம், அதுல அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
அப்பா, கைக்கு எட்டந்து எட்டாவது போடுமோன்னு நினைச்சேன்.
வாங்க வாங்க. டேய் இறங்குடா, போதும்டா.
இருங்கண்ணே, கட்டிட்டு வரேன்.
ஆனா கீழே இருந்தா கட்டுறதுக்கு ஆயிரம் பேர் இருக்கிறாங்க. இவன் யார் யார் ஏத்தி விட்டது?
கேட்க மாட்டேன்றானே.
அடடா, கார்ல குதிரை ஏறி வருது.
என்னத்துக்கு வருது?
தான் தேர்தலில் தோத்து போயிட்டேனே, எனக்கு எப்படி வரவேற்பு கொடுப்பான்?
தோல்வினா சாதாரண தோல்வியா? டப்பா டான்ஸ் ஆடுற அளவுக்கு டெபாசிட் போயிடுச்சே.
ஏய், விளக்கமா கேட்டேன், என்னன்னு கேளியா?
வணக்கம் வணக்கம்.
என்ன?
அட என்ன மொட்டையா கேக்குற, விவரமா கேளியா?
எதுக்கு அதெல்லாம் கட்டுறீங்க?
உங்க புண்ணியத்துல பாத்ரூம் கக்ஸ் கட்டி திறப்பு விழா வரல வந்துக்கிறோம். எல்லாரும் ஆவலா காத்துனுக்குறோம்.
எங்க காலையில இருந்து யாருமே போகாம இருக்காங்களா?
அசிங்க முடிச்ச பசங்க, முள்ளங்கி பத்த மாதிரி ரெண்டு லட்சத்தை மொய் எழுதுனே, என்ன தேர்தல்ல தோக்கடிச்சிட்டு இதை துற அதை துறன்ற.
அடுங்க தோடா கைத வருது.
எதுக்கு
உடைக்கிட்டான். அடடே, கார் டிரைவரியா சைக்கிளுக்கு டிரைவர் ஆகிட்டீங்களா? வண்டி என்ன பண்ணீங்க, வச்சுட்டீங்களா?
அததான் வித்து சொலையா ரெண்டு லட்சம் கொடுத்தனே, கை நீட்டி வாங்கினியே, கடைசியில என்ன தோக்கடிச்சிட்டியே.
உங்களுக்கு டெபாசிட் போச்சா?
ஆமா ஊர்ல இருக்குல்ல.
ஆமா. ஓட்ட என்னாச்சு? எந்த ஊரு?
பள்ளத்தூர்.
அந்த ஓட்ட அங்கேயே போட்டு போத. நீ எல்லாம் ஏன் எம்எல்ஏவுக்கு வந்து நிக்கிற? இருந்தாலும் கசாப்பு, நீ செஞ்சது தப்பு.
நான் தப்பு தண்டாவுலாம் போற ஆளு கிடையாது. என் மனசாட்சி தொட்டு சொல்றேன்.
அதுவே தப்பு. மனசாட்சி இங்க.
சரி, என் மனசாட்சிக்கு விரோதமா நான் எதுவுமே செய்யலீங்க.
இந்த பாரு, நீ ஒழுங்கா நடந்திருந்தா நான் ஜெயிச்சிருப்பேன், இல்ல அவர் ஜெயிச்சிருப்பாரு.
ரெண்டு பேருக்கு நடுவுல ஒரு லாரி டிரைவர் சுயேட்சையா நின்னு பதினஞ்சே ஓட்டுல தட்டிட்டு போயிட்டாங்க.
யோ, சாமி மேல சத்தியமா நான் உங்களுக்கு தான் ஓட்டு போட்டேன், நான் நம்ப மாட்டேன்றீங்களா? உங்க கையில துட்டு வாங்கும் போது நீ என்ன சொன்ன?
ஐயா சின்ன குதிரை சின்ன, அதை பார்த்து குத்துங்கன்னு சொன்னோம்.
நீ என்ன சொன்ன?
கழுத சின்னம், அதுல குத்துங்கன்னு சொன்ன.
ரெண்டு பேராண்டியும் கை நீட்டி துட்டு வாங்கிட்டு துரோகம் பண்ணலாமா? அதனால கழுதையில ஒரு குத்து, குதிரையில ஒரு குத்து. என்னங்கடா?
அட பாவிங்களா, கழுதியிலையும் குதிரையிலையும் மாத்தி மாத்தி குத்தி ஓட்ட செல்லாத ஓட்டாக்கிட்டீங்களாப்பா.
ஐயோ, எனக்கு ஆத்திர ஆத்திரமா வருது.
உங்களுக்கு ஆத்திரம் வந்தா எங்களுக்கு சீக்கிரம் வந்து அந்த பாத்ரூம் திறந்துங்களேன். ஆசையா ஆம்பளை பாத்ரூமுக்கு பரமசிவம் பாத்ரூம்னு வச்சுக்கிறோம். உங்க வீட்டுக்காரம்மா பேர் தான் பொம்பளை பாத்ரூமுக்கு.
சின்ன வீடா பெரிய வீடா?
சின்ன வீடு தான் பார்வதி பொம்பளை பாத்ரூம்.
முதலாளி ரூபா கொடுத்து கொடுத்துட்டீங்க, வாங்க நம்ம போய் முன்ன இருப்போம்.
ஆ வரலையா?
பேப்பர்ல வருமுங்க பேரு.
பேப்பர்லையா? யோ, பேப்பர்ல எல்லாம் வருதா? போய் திறந்துருவோம் வாயா.
வாங்க வாங்க.
மான பிரச்சனை நின்னாங்கடா இது ராத்திரில கூட வேர்க்குது. என்ன தமிழ்நாடு இது? என்ன என்ன
காதுக்குள்ள என்னமோ கொடையுது.
தமிழ்நாடு தான் கொடிது.
தமிழ்நாடு எப்படியா கொடையும்?
பாட்டு பாடுகிறாங்களே,
என்னன்னு
செந்தமிழ்நாடுன்னு சொல்ல சொல்ல தேன் வந்து பாயுது காது உள்ளோன்னு.
நல்லா பாடி இருக்கானே, யாரு?
பாரதி பாரதி.
ரெண்டு பேரா?
ஓ, தண்ணி போட்டா எல்லாம் ரெண்டா திரும்ப உனக்கு. பாரதி யார்?
அதான் யார்?
யோ, என்ன உனக்கு பாரதி தெரியாது? தில்லகன்ல ஊடியா?
பாரதியாருக்கு நம்ம திருலக்கண்ல கூட
உனக்கு உன் வீடுன்னு தெரியாது, பாரதி வீடுன்னு தெரியாது. என்ன பத்தியா உன் வண்டியை கொண்டாந்து என் வீட்டாண்ட நிறுத்திக்கிற? போயா போயா வீட்டுக்கு போயா, பொண்ணு தனியா இருக்கான். இன்னைக்கு இங்க போ, நீ வீட்டுக்கு போய் சேர மாட்டா. ராத்திரி இங்கே பத்து நின்றுட்டு காலைல போ. தெரியுதா? ராத்திரி தாகத்துக்கு பத்துமா உனங்க?
போதும்
ம், ரொம்ப குடியாத, தீந்துடும் புட்டி.
குடிக்கல.
யாராஜா யாராஜா என்ன முதுகுல முதிக்கிட்டு தண்ணியில இருக்கிறேன் கேர்ல மிச்சிடலாம் பாக்குறியா? யாராஜா யார் ராஜா? காட்டு கருப்பா? எனக்கு அதெல்லாம் பயமா கிடையாது. குவநதி ஆண்ட குப்பை மேட்டினில்ல சைடுல எருமைங்கோ சாத்தினில்ல கப்பு தாங்காம நாங்க ஊத்திக்கின்னு கவுந்தச்சி பட்டுக்குவோம் ஏத்திக்கின்னு. ஆச்சு அணைய மாட்டேன், எண்ணெய் ஜாஸ்தி ஊத்திட்டுனா.
என்னையா ஊத்துற தண்ணிய ஊத்திக்கின?
யார் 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 அது? மன்சாச்சியா?
ஆமா
நீ தானா அப்ப என்ன முதுகுல மெச்சது?
ஆமா.
நான் தப்பு பண்ண சொல்லலாம் என்ன தொந்தரவு பண்ணி நிக்கிறியே. இந்த வாட்டி ஏன் தப்பு இல்லை, அந்த பொண்ணு தான்.
எந்த பொண்ணு
இன்னும் ஒரு பொண்ணு தான் எப்பவும் என்ன தொந்தரவு பண்ணினே இருக்குது. தினைக்கும் தொந்தரவு பண்ணுதே என்ன செல்வி பொண்ணு. இன்னைக்காவது மந்தலான்னு ஏத்திக்கினா மானா வரியாது நினைப்பா வருது.
வருதா?
தப்பு இல்ல.
இல்ல.
மனசாட்சிய மனசாட்சி கூட பேசினா பாரம் குறையும்னு வாங்க, பாரம் கூடி போச்சே. அம்மா.
ஏயா, உள்ள இவ்ளோ ஆசைய வச்சுக்கின்னு வெளியில வித்த காட்டுக்குன்னு தெரியலையா? இரு, உன்னை ஒரு வழி பண்றேன்.
இன்னாடி செல்வி, காலங்காத்தால குளிச்சுக்கிட்டு நிக்கிற? என்ன ஒரு தின்சாக்குற?
அது அது வந்து நேத்து ராத்திரி ஊரடங்கினதுக்கு அப்பால அவர் வந்தாரு.
அவருன்னா?
என்ன கட்டிக்க போறவரு, கசாப்பு கடைக்காரரு. ஏண்டி சொல்லு விடுற? சொல்றதுக்கு எனக்கே வெக்கமா இருக்கு.
ஏய், காலங்காத்தால என் ஊட்டாண்ட உனக்கு என்ன வேலை? என்ன வேலைன்ற?
சரியா பாரியா, நீ நிக்கிறது என் வீடு.
உன் வீடு இங்க எப்படி வந்தது? ஏய், பக்கத்து வீட்டை காணோம். நான் எப்படி உன் வீட்டாண்ட வந்தேன்?
எப்படி வந்தியா? என் வீட்டு திண்ணையில என்னையே படுக்க வச்சுட்டு நீ வீட்டுக்குள்ள போறப்பவே தெரியும் நீ ஏதோ ஜிகால்ஸ் பண்ண போறேன்னு. பரவாயில்லை, மன்னிச்சிட்ட மாப்பிள.
வடிவேலு பயங்கரமான ஆளுப்பாடு. பந்த போடுறதுக்கு முன்னாடி பாய விரிச்சிட்டியா? எல்லாம் பாப்பா சொல்லிடுச்சு.
எல்லாம் பாப்பா சொல்லிச்சேன்னா இந்த வயசுல கேட்டுனியா? இந்த பார், நெஞ்ச தொட்டு சொல்லி நான் உன்
தொட்டு சொல்றியா? பத்தியா பாசிமணி?
ஆமா,
டாலருங்க
எனக்கு என்ன தெரியும்? நான் ஐயோ,
இதுல இருந்து இனா தெரியுது.
நல்ல சைனிங் மூஞ்சி தெரியுது.
அடிச்சி, நீயும் நானும் இவ்வளவு நெருக்கமா இருந்தோன்னு பிரியுதாயா?
கூச்சமா இருக்குது. பார், நான் என் மனசாட்சிக்கு விரோதமா எதுவுமே செய்ய மாட்டேன்.
நீ குச்சிக்கு சொல்ல மச்சாச்சி தூங்கிச்சியா? நீ முழிச்சுக்கின்னு இருந்து என்ன நான் பண்ணிட்டு போயா.
ஐயோ மனசாட்சி பாமா, நீ தூங்கிட்டியா? என்ன நடந்தது?
சொல்லட்டுமா? ராக்கோழி கூவும் நேரம் நம்ம ராசாங்க ஆயி போச்சு.
இந்த பாட்டு எனக்கு எப்படி தெரியும்? ஐயோ, நான் வைக்கு வந்துட்டேனே, எனக்கு பச்சை தண்ணில குளிச்சது பாழா போச்சே.
ராக்கோழி கூவும் நேரம்.
கத்தியும் தீட்டிக்கணும், கொஞ்சம் புத்தியும் தீட்டிக்கணும், கறியும் கொத்திக்கணும், கொஞ்சம் கவிதையும் கத்துக்கணும். ஆ,
மச்சான் மச்சான்,
யார் பண்ணி எங்க வந்து வந்துக்கிறேன்? யாருன்னு?
என்ன மச்சான் எனக்கு தெரியல மச்சான். நான் தான் மச்சான் மச்சான் மச்சான்.
ஏய், மூச்சுக்கு முன்னூத்தப்பா மச்சான் மச்சான்ற, நீ யாரு? எந்த சைட்ல மச்சான்?
என்ன மச்சான், நம்ம டொம்மை குப்பத்துல இருந்தாரே பல்லெடுப்பா.
ஆ, கொடுவா மிஸ் கோவிந்தா, நம்ம தண்டையார்பேட்டை தோத்தாவை கட்டிக்கினால.
ம் ஆ, அவருக்கு மூணு பசங்க
ஆமா, நெனப்பு வருது.
வருதா?
சப்பி சதாசிவம், சல்பேட்டா மாணிக்கம், சொண்டி சோரி சுந்தரம். இதுல இந்த சொண்டி சோரையும் சல்பேட்டாவையும் போன வருஷம் தான் பார்த்தேன். சப்பி தான்
பார்த்தது இல்ல, நான் தான்
என்னடா இப்படி ஆகி போட்டா அடையாளமா தெரியல. ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு சின்ன வயசுல ட்ரெஸ் எல்லாம் சுத்தி நிற்பிய, இப்ப என்ன பண்ற?
ட்ரெஸ் போட்டிருக்கேன்.
தமாஷா பேசுறியா? அவன் பயப்படாத. இந்தா எங்க வந்த?
உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சா, நம்ம ஊரை விட்டு போடக்கூடாது பாரு, அதான் கண்டுக்கிட்டு போறாலும் வந்தேன்.
இப்ப என்ன பண்ணி நிக்கிற நீ?
கட்டிக்கிட்டு இருக்கேன், கண்டாலம் கட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஏய்
அஞ்சு வருஷத்துல ஏழு புள்ளைய பெற்றிருக்கேன். இப்போ என் பொஞ்சாதி கேரிங்.
போங்கடா அறிவு கட்டவனுங்களா, தலையில தொப்பிய மாட்டேங்கன்னு லாடு மாதிரி சுத்தி நிக்கிறிய. தெருவுக்கு தெருவு சவுருக்கு சவுரு சோப்பு முக்கோணம் போட்டு வானா வானான்னு கவர்மெண்ட் சொல்லி நிக்கிறானே, அத்த பாக்குறது இல்லையா?
அதெல்லாம் பார்த்தா ஆகுமா மச்சான்? நம்ம கையில என்ன இருக்குது? புள்ள குட்டிக்கு பகவானா பாத்து குடுக்கறத.
ஆஹா, பகவான் குடுக்குறான்னா ராத்திரி பொண்டாட்டி ஏன்டா தொந்தரவு பண்றீங்க, அவரே குடுக்கட்டுன்னு விட்டுற வேண்டியதானே.
டமாசா பேசுற மச்சான்.
தமாசா கீதாடா உங்களுக்கு? பொண்டாட்டி என்ன புள்ள காய்க்கிற மிஷின் நினைச்சு நிக்கிறீங்களா? நான் கண்டி உன் பொண்டாட்டி இருந்தான்னு வச்சுக்க, எட்டின்னு இடுப்புல மிச்சிட்டு இருப்பேன், ஏழுல ஒன்னோட நின்னுட்டு இருக்கேன்.
தெரியும் தெரியும் டமாசா பேசுறிய. என் பொண்டாட்டி எல்லாம் அப்படி இல்ல. இப்போ ஊட்டாண்ட போனேன்னு வச்சுக்க, அப்படியே கட்டி புடிச்சுக்கினே.
ஏய், எங்க இருந்தோ வந்து எச்சு பண்ணி நிக்கிறீங்க, மாடு போடா.
என்ன மச்சான் போ போங்கிறிய, உன் கூட இருக்கலாம் தானே வந்துக்கிறேன்.
ஏய் கையெடு, நீ சரியில்லை போ. சார் ஆ வந்துகிறாரு ஆபீசரு.
யாரு?
உன் பகவான் தோட்டத்துக்கு தோட்டக்காரு. வா அங்க குடும்ப கட்டிங் ஆபீசரு.
வணக்கம்.
வணக்கம். எங்க இந்த பக்கமா காண்றது இல்ல,
எங்க ஆளுங்களை அனுப்புறேன்னு சொல்லிட்டு அனுப்பவே இல்ல.
எங்கங்க?
எங்க உங்களை மாதிரி விவரமான ஆளுங்க எடுத்து சொன்னாதானங்க ஜனங்க வருவாங்க.
உம் நீங்க வர்ற சேதி தெரிஞ்சதும் அவன் காட்டவே மாட்டான்றான், தலைய கப்புன்னு காணாத போடுறானுங்க.
எப்படி சொன்னா எப்படிப்பா? இது நம்ம சேரிக்கே கேவலம்ப்பா.
அப்ப நீ பண்ணிக்கோ.
ஆ முடியாது முடியாது.
ஏன்
ரெண்டு வாட்டி எப்படி பண்ணிக்கிறது? அதையும் வாங்கி குடிச்சிட்டேன்.
இப்ப என்ன பண்றது?
நான் தான் பண்ணிக்கிட்டேன், எனக்கு இன்னும் கல்யாணமா ஆகல.
அதானா
வேற யாராவது தேட வேண்டியதுதான். கரெக்ட் பார்ட்டி இதுதான்.
நானா?
பின் யாரு? ஏற்கனவே ஏழா பொண்டாட்டி எட்டாவது கேரிங்க, வீட்டுக்கு போனா கட்டி பொச்சு இம்முன்னு முத்தம் கொடுக்குறான். இட்டும் போங்க கன் பார்ட்டி.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல.
என்ன அதெல்லாம் இல்ல.
அப்புறம் எப்படி ஏழு? நீ இட்டும் போங்க சார்.
இந்தா, நான் உங்க அப்பா மாதிரி பெரியவர் சொல்றேன், ஒழுங்கா பண்ணிக்கப்பா.
ஆ பண்ணிக்கோ.
ஐயோ எனக்கு ஒண்ணு வேணான்னு விட்டுருங்க.
என்னங்க?
இருங்க இருங்க, பூடுமா பாட்டு இட்டாரான்.
எந்த ஆபீசரை வடிவேலு விட்டுருமா, இசுக்குன்னு வந்துடும். கம்முன்னு இரு. அப்பா
என்ன மச்சான் இங்க நின்னு நிக்கிற? ஆபீசர் ஆபரேஷன் காத்து நிக்கிறாரு, வா.
மச்சான் மச்சான் மச்சான், எனக்கு ஆபரேஷன் வேணாம் மச்சான். எனக்கு கத்திக்காண்டாலே பயம்.
கத்தி பயம்னா மீசை எப்படி ஒதுக்குற? வாயா, ஆம்பளைக்கு ஆபரேஷன் ஒன்னும் இல்லையா, எறும்பு கச்சா மாதிரி. வா வா வா.
எறும்பு வேணா புடிச்சு கையில உடுக்க அடிச்சுக்கிட்டோம். ஆனா எனக்கு ஆபரேஷன் வேணாம்.
ஏய், ஆபரேஷன் என்ன சும்மா செஞ்சு சொல்றாங்க? அறுபது ரூபாய் பணம், அஞ்சு கிலோ அரிசி. அரிசினா அரிசி, என்ன மாதிரி அரிசி? பொன்னி அரிசி. பிரியாணி போட்டா பின்னி எடுத்துடும். வா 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 வா.
பிரியாணி வேணாம், ஒண்ணு வேணாம், ஆள விடு.
ஏ என்னயா என்னயா இது பொம்பளை மாதிரி பாடி போட்டு நிக்கிற?
அது என் பொண்டாட்டி பாடி.
இது பொண்டாட்டி பாடி, இது யாரு பாடி? கைதா என்னாண்ட வேஷம் கட்டியா? தோட்டத்துக்கு சொல்லிடுவான் தெரியுதா?
நீ தான் தொட மாட்டேங்கிறிய, அதுக்காக தான் இந்த வேஷம்.
சரி, என்னாண்ட வேஷம் கட்டிட்டா ஆபீஸ் ரன் என்ன கட்ட போற? பேண்டேஜா ஆபரேஷன் தான் போ.
என்ன இது, நீ ஏதாவது சொல்லி அனுப்பியா என்ன காப்பாத்தியா?
இப்ப தெரியுதா? இனிமே இந்த மாதிரிலாம் செய்வியா?
மாட்டேன். இந்த பீட மேல சத்தியமா சொல்றேன்.
இந்த சத்தியத்தை நம்ப வேண்டித்தான். இரு காப்பாத்துறேன். ஆபீசரா.
என்னப்பா வடிவேலு?
இந்த பையன் ஏற்கனவே அஞ்சு கிலோவும் அறுபது ரூபாய் வாங்கிட்டான் போலுக்குதே. நீங்க வெறும் கையோட போக வேண்டியதான். அப்படியே அஞ்சாறு வீடு பார்த்துன்னு போயிடுங்கய்யா.
போயிட்டு வரட்டுமா? வாங்க.
ஏயா, நாளைக்கு நம்மளுக்கு கண்ணால ஆனா நாம் இருவர் நமக்கு இருவர் தானா?
அத்தியம் என்ன ஆண்ட கேக்குற? நீ தானே சொன்ன எல்லாம் ஆண்டவன் கையில இருக்குதுன்னு. அவர் கையில சொல்ல அவர் பாத்துக்குவாரு. போ போ. பயங்கர பீடா இத்த போட்டுன்னு பேசின்னு இருந்தாரா நீ கவுத்திட்டு இருப்பான்.